ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு dinnerrecipe பார்க்க போகிறோங்க. மசால் தோசை வித் கொத்தமல்லி சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசால் தோசைக்கு மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா நல்லா தோலுள்ள உரித்து மேஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேஷ் பண்ண உருளைக்கிழங்கு அது கூட ஆட் பண்ணுங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக இறக்குறப்ப கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுருங்க. மசாலா தோசைக்கு மசாலா ரெடிங்க. இப்போது சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. பொடுசாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தாளிச்சதுக்கப்புறமா அது கூட நாலு பல் பூண்டு, ஒரு பத்தை புளி, ஒரு வரமிளகாய் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா தாளிச்சதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை வந்து நல்லா சுருங்கிருங்க. அதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடிங்க. இப்போ தோசைக்கல் எடுத்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு விட்டு நல்லா தோசை வார்த்துக்கோங்க. ஆஃப் சைடு மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு நெய் வேணும்னாலும் நெய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கல்லெண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டூ மினிட்ஸ் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான மசால் தோசை ரெடிங்க. அந்த கொத்தமல்லி சட்னியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.